நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு தங்கம் என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத நண்பர்களே பார்க்க போறோம். வாங்க டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க நண்பர்களே, முதல்ல 22 கேரட் ஆபரண தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பத்தலாம். கிலோ கிராம் பார்த்தீங்கன்னா 9275 ரூபாய். இதுல சவரன் 8 கிராம் எடுத்தீங்கன்னா 74,200 ரூபாய். இன்னைக்கு விடுமுறை தினம் தங்க விலையில எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று விற்பனையான அதே விலைக்கு தான் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து சுத்த தங்கமான 24 கேரட் தங்கம் பார்க்கலாம். அப்படியே அந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். கிலோ கிராம் 10,118 ரூபாய். இதுல சவரன் 8 கிராம் எடுத்தீங்கன்னா 80,944 ரூபாய். இதுலயும் எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. இதுவும் நேற்று விற்பனையான அதே விலைக்கே தான் விற்பனையாகுது. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 127 ரூபாய். ஒரு கிலோ வெள்ளி 1,27,000 ரூபாய். வெள்ளி விலையிலும் எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. இதுவும் நேற்று விற்பனையான அதே விலைக்கே தான் நண்பர்களே வெள்ளியும் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. சரி நண்பர்களே, இந்த வாரத்துல யாராவது தங்கம் வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு தாராளமா வாங்கலாம் நண்பர்களே. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த வார திங்கட்கிழமையிலிருந்து தொடர்ந்து சரிஞ்சிட்டே தான் நண்பர்களே இருக்கு தங்கம் விலை. ஒரு நாள் கூட அதிகரிக்கல. இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லாம இருக்கு. அதனாலதான் இந்த வாய்ப்பை யாரும் விட்டுறாதீங்க நண்பர்களே அப்படின்னு சொல்றேன். சரி நண்பர்களே, வீடியோவை முழுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதுதான் இன்னைக்கு விலை நிலவரம். மீண்டும் நாளை விலை நிலவரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.